வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திண்டுக்கல்லில் கொந்தளித்த எடப்பாடி பழனிசாமியாம் செங்கோட்டையனை அதிமுகவிலிருந்து நீக்காதது ஏன்? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது திண்டுக்கல்லில் கட்சி நிர்வாகிகளுடன் அதிமுகவின் பொதுச்செயலாளர் நடத்திய ஆலோசனை கூட்டத்தில் செங்கோட்டையனை கட்சியை விட்டே நீக்காமல் பதவியை மட்டுமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பறித்தது ஏன் என்பதை பார்க்கலாம். அதாவது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா உயிருடன் இருந்தவரை அதிமுகவின் இராணுவ கட்டுக்கோப்புடன் இருந்தது இந்த இயக்கம். அதாவது அவர் மறைந்த பிறகு கட்சி இரு அணிகளாக பிளவுபட்டது, மீண்டும் ஓரணியில் இருந்ததாம். ஜெயலலிதா மறைந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஒரு தேர்தலில் கூட சொல்லிக் கொள்ளும்படி வெற்றியை பெறவில்லை. இதற்கு எதிர்ப்பும் தெரிவித்த ஓபிஎஸ் அவர்கள் போர்க்கொடி உயர்த்தினார். ஆனால் அவர் பொதுக்குழுவால் நீக்கப்பட்டார் என்றும் குறிப்பிடத்தக்கதா. அதாவது சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் உள்ளிட்டவர்களெல்லாம் அதிமுகவில் ஒன்றிணைய வேண்டும் என விரும்புகிறார்கள். தனித்தனியே செயல்பட்டால் அது கட்சியின் தேர்தல் வெற்றியை பாதிக்கும் என்பதுதான் அனைவரும் எண்ணமாகவே மக்களின் எண்ணமாக கருதப்படுகிறதா. இதைத்தான் அதிமுக மூத்த நிர்வாகி எடப்பாடி பழனிசாமியிடம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வெளிப்படுத்தினாராம். ஆனால் இத்தனை நாளாக காதும் காதும் வைத்தது போல் நடந்த இந்த ஒன்றிணைந்த அதிமுகவுக்கு பேச்சுகளெல்லாம் நேற்று வெட்டவெளியில் நடந்தது. இதை முன்மொழிந்தவர்தான் முன்னாள் அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையன் அவர்கள். செப்டம்பர் 5ஆம் தேதி மனந்திறந்து பேசுவதாக அவர் பேசியிருந்தார். அதன்படிதான் அவர் நேற்று பேசுகையில் எம்ஜிஆர் மீது ஊழல் குற்றச்சாட்டுகளுடன் முன்வைத்த எல்டி சோமசுந்தரத்தையே வீடு போய் பார்த்து ஒன்றிணைந்து பணியாற்ற அழைத்தவர் புரட்சித் தலைவர். அதுபோல் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மீதும் பல அவதூறுகளை பரப்பிய நிலையும் அவர்களையும் கட்சியில் இணைந்து வழிநடத்தினார். ஆனால் எப்போது கட்சியின் வெற்றி தேவை மூத்த நிர்வாகிகள் அனுபவம், இதை அந்த மாபெரும் தலைவர்களெல்லாம் உணர்ந்தால்தான் கண்டிப்பாக கட்சி உடையாமல் இதனை இத்தனை ஆண்டுகள் பார்த்து கொண்டிருந்தனர். அது மட்டுமின்றி எனவே அதிமுக பிரிந்து சென்றவர்களெல்லாம் மீண்டும் ஒன்றிணைக்கும் முயற்சியில் எடுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கோ 10 நாட்கள் அவகாசம் கொடுத்திருப்பதாக செங்கோட்டையன் தெரிவித்திருந்தார். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி ஒரே மனநிலையில் இருக்கும் நண்பர்கள் இணைந்து ஆலோசனையும் நடத்துவேன் என தெரிவித்திருந்தாரா. அது மட்டுமின்றி இந்த நிலையில்தான் செங்கோட்டையன் அவர்கள் பேச்சுக்கு தேனியில் நடந்த பிரச்சாரத்தில் எடப்பாடி பழனிசாமி பதில் ஒன்றை அளிப்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் அளிக்கவில்லையாம். இந்த நிலையில்தான் திண்டுக்கல்லில் முகாமிட்டுள்ள எடப்பாடி பழனிசாமி இன்று காலை நத்தம் விஸ்வநாதன், திண்டுக்கல் சீனிவாசன், KP Munusamy, Kamarajar உள்ளிட்டோருடன் 2 மணி நேரமாக ஆலோசனையை நடத்தினார். அப்போதுதான் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவிலிருந்து டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா உள்ளிட்டோரை சேர்க்க முடியாது, செங்கோட்டையனை சொல்வது போல் செய்ய முடியாது, உட்கட்சி விவகாரத்தை வெளியில் பேசக்கூடாது என சொல்லியும் செங்கோட்டையன் செய்திருப்பது சரியல்ல என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையன் மீது அதிருப்தியாக பேசப்பட்டு வருகிறாராம். அதாவது ஆனால் இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஒருவர் கூட செங்கோட்டையன் அவர்கள் சொன்னது சரி, என்று சொல்லப்படலையாம் என தெரிகிறது. இதனால் செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்கும்படி முடிவுக்கு எடப்பாடி வந்ததாக சொல்லப்படுகிறதா. பின்னர் செங்கோட்டையன் எம்ஜிஆர் காலத்திலிருந்து எம்எல்ஏ என்பதால் கூட மேற்கு மண்டலத்தில் குறிப்பாக ஈரோடு மாவட்டத்தில் திமுக அமைச்சர் முத்துசாமியை விட இவருக்கு செல்வாக்கு அதிகம் இருக்கிறது என்பதாலும் கூட அவரை கட்சி பொறுப்பிலிருந்து விடுவிக்க உத்தரவிட்டுள்ளார் என்று செய்திகள் வெளிவந்தன. மேலும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் அடுத்த கட்ட நடவடிக்கையாக செங்கோட்டை அவர்கள் என்ன முடிவுகளை எல்லாம் கையாள்வார் என்பது மக்களின் ஒரு கேள்விக்குறியாகவும் இருந்து வருகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப்.